இன்பம் வந்தாலும் இறைவனை வந்துட்டு எதுவும் சொல்ல மாட்டாங்க, துன்பம் வந்தாலும் இறைவனை குறை சொல்ல மாட்டார்கள். மாறா இதற்கெல்லாம் காரணம் நான் தான். இப்ப இந்த பிறவி சுழலிலிருந்து நான் விடுபடுவதற்கு நீ மட்டும்தான் வழி அப்படிங்கிறத மட்டும் நம்பி இந்த வாழ்க்கையை ஒரு வேடிக்கையா மட்டும் பார்த்துக்கிட்டு வருவதையெல்லாம் அனுபவித்து கொண்டு அப்படியே காலத்தை நகர்த்தி கொண்டே செல்வார்கள். ரொம்ப சிறப்பான மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. துன்பம் வந்தா சிரிங்கன்லாம் சொல்றதில்லை, துன்பம் வந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்திற்கு வாருங்கள் அப்படின்னு தான் சொல்றது. ஏன்னா ஏதோ ஒரு ஜென்மத்தில அல்லது இந்த ஜென்மத்தில நம்ம தெரிந்தோ தெரியாமலோ செய்த கர்மாவின் பலனைத்தான் நாம் இந்த இடத்துல துன்பமா அனுபவிக்கின்றோம். அப்படிங்கும்போது அதிலிருந்து எப்படி மீண்டு வரலாம் அப்படிங்கிறத விட அதை அனுபவிக்க வேண்டும். அதோட அந்த கர்மாவத்தோட முடிச்சிடணும். இதை தள்ளி போட்டு தள்ளி போட்டு இன்னும் பல பிறவிகளை எடுத்துக்கொண்டு இருக்க முடியாது. எவ்வளவு இருந்தாலும் இறைவனை கடுமையாக, அதாவது ரொம்ப பிடிவாதமா பிடித்து கொள்ளும் பொழுது அந்த இடத்துல எவ்வளவு பெரிய துன்பமாக இருந்தாலும் அதுல இருந்து கொஞ்சமா உங்களை அந்த வழி தெரியாம இறைவன் வெளியே கொண்டு போய் விடுவார். ஆனா கடைசி வரல அந்த நம்பிக்கை முக்கியம்.